ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ராகி கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஆனால் எல்லாருமே இது வந்து கஷ்டம், எப்படி செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்ருப்பீங்க. இதை ஈஸியாக செய்யலாம், அது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து செய்ய செய்ய கட்டி பிடிச்சிரும், கிண்ட முடியாது, எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கஷ்டப்படுறீங்க. இதை எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு நான் இன்றைக்கி சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் சாதம் மிச்சமாயிடுச்சு. அதை வந்து நான் கஞ்சி போட்டு வச்சுருந்தேன். ஸோ வந்து இது இப்படி செய்யும் போது பார்த்திங்கன்னா லேசாக புளிப்பு தன்மையோடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தயிர் புளிக்கலைன்னா கூட வந்து கஞ்சியில் இருக்க அந்த புளிப்பு தன்மையே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குளிர்ச்சியும் கூட அந்த தண்ணியெல்லாம். இப்போ அந்த சாதத்தை வந்து அந்த தண்ணி வடிக்காமல் நான் அந்த சாதத்தை வந்து அப்படியே வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்த உடனே ஒரு பக்கம் வந்து நைட்டே வந்து நான் வந்து ராகி எடுத்து அதையும் வந்து நான் வந்து எவ்வளோ அரிசி இருக்குது, இப்போ ஒன் கப் அரிசி இருக்குது அப்படின்னா ஆஃப் கப்பு ராகி எடுத்து ராகி பவுட்ரு எடுத்து நான் ஊற வச்சுடுவேன். அதுவும் ஒன் கப் தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுடுவேன். மார்னிங் எடுத்து அதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையாலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது வந்து எல்லாமே வந்து தண்ணி மேலேயும் ராகி கீழேயும் ஃபில்ட்ரு ஆகிருக்கும். அதை ஒரு தடவை நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சாதம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் சாதம்லாம் சாஃப்ட் ஆக ஆரம்பிச்சிடும். சாஃப்ட் ஆக ஆரம்பித்த உடனே ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் குறைச்சி வச்சுட்டு நல்லா வந்து நெருப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சிடணும். குறைச்சி வச்சுட்டு இதை திரும்ப ஒரு தடவை கையாலேயோ இல்லை கரண்டியாலேயோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா கிண்டி கொடுக்கணும். ஊற்றும் போதே கிண்டி கொடுத்தா ரொம்ப நல்லது. இல்லைனாலும் நம்மளுக்கு பெருசாக அடிப்பிடி பெருசாக வந்து கட்டி பிடிக்காது. அப்படியே நல்லா கிண்டி கொடுத்துக்கணும். இது டார்க் ப்ரௌன் ஆகிறது தான் இதோடைய இதுவே. டார்க் ப்ரௌன் ஆகிடுச்சுன்னா இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுங்க. ராகி விடுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது, கட்டி பிடிக்காது, எதுவுமே பண்ணாது. ஆனால் ராகி நீங்கள் போட்ட உடனே பார்த்திங்கன்னா சீக்கிரமே கட்டி பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும், எல்லாமே பண்ணிவிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சிம்மில் வச்சாலும் சரி, ஃபுல்லில் வச்சாலும் சரி, கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படி பண்ணிங்கன்னா போதும், ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு நான் இன்றைக்கி வந்து ஒன் டே பிஃபோரே நல்லா பசு நெய் நான் இப்போ பசுந்தயிர் வந்து நல்லா போட்டு வச்சுருந்தேன். நீங்கள் கடை தயிராக இருந்தாலும் பரவாயில்ல. என்ன பண்ணுங்கள், அதுக்குள்ளே வந்து அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆறட்டும், அந்த சூடு குறையட்டும். அதுக்குள்ளே வந்து ஒன் சைடு வந்து நல்லா பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு தயிர், நம்ம திக்காக தயிர் இருந்தால் அதுவும் நல்லாயிருக்கும்.
இது வந்து நான் க வந்து களி மாதிரியே சாப்பிட்றேன் அப்படின்றவங்களுக்கு அப்படி கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா வந்து இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு அந்த தயிரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ராகி கூழ் ரெடி. அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து கூழ் ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்டில் சொல்லுங்கள் வேறு ஏதாவது நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணோன்னா. Thank you. என்றைக்கும் உங்கள் சப்போர்ட் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகேங்க.